ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் ஈவே ராமசாமியோட படத்தை திறக்க போகிறாங்களாம். அதுவும் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சரை கூப்பிட்டு அதை ஓப்பன் வர பண்ணி வைக்க போகிறாங்களாம். இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. வெளியிட்டது யாரு? நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான். இந்த செய்தி உண்மையா? இந்த செய்தி சுத்தமான ஒரு உருட்டு செய்தி. எந்த மாதிரி ஒரு உருட்டு உருட்டியிருக்காங்கன்னு தெளிவாக பார்க்கலாமா? பல வருஷம் முன்னாடி யுனெஸ்கோல இருந்து பெரியாருக்கு அவார்டு கொடுத்துருக்காங்கன்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்க இல்லையா, அதே போல இதுவும் முழுக்க முழுக்க ஒரு உருட்டு செய்தி தான். நம்ம முதலமைச்சர் 2 நாள் டூரா ஜெர்மனிக்கு போறாரு, இங்கிலாந்துக்கும் போறாரு. இப்போ இங்கிலாந்துக்கு போற இடத்துல தான் இந்த உருட்டை பிளான் பண்ணியிருக்காங்க. பிளான் என்ன அப்படின்னா, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டின்னு ஒரு யூனிவர்சிட்டி இருக்கா? ஆமா இருக்குது. அந்த யூனிவர்சிட்டியில ஏதாவது ஹால் இருக்கா? ஆமா, நிறைய ஹால்ஸ் இருக்குது. அந்த ஹாலை வாடகைக்கும் கொடுப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஊர்ல ஒரு கல்யாண மண்டபம் இருக்குன்னா அந்த கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்துல ரெண்டு சின்னதா ஒரு ஹாலை கட்டி அது பார்ட்டி ஹால் அப்படின்னு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு வாடகை கொடுப்பாங்க இல்லையா, அதே கான்செப்ட் தான். ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில நிறைய ஹால்ஸ் இருக்குது. அதுல எல்லாம் செமினார்ஸ்லாம் நடக்கும். அதே போல குட்டி குட்டி மினி மீட்டிங் ஹால்ஸும் வச்சிருக்காங்க. இந்த மினி மீட்டிங் ஹால்ஸை யார் வேணும்னாலும் வாடகைக்கு எடுக்கலாம். 25,000 ரூபாய் வாடகை பணம் கண்டிப்பா கட்டியே ஆகணும். உங்க நண்பர்கள் யாராவது லண்டன்ல இருந்தா நீங்க காசு கட்டினா உங்களுக்கு கூட அதை வாடகை கொடுப்பாங்க. இவ்வளவுதான் கான்செப்ட். இதை பயன்படுத்தி அங்க இருக்கிற ஒரு உடன்பிறப்பு அந்த ஹாலை வாடகைக்கு எடுத்திருக்காப்ல. இப்போ அந்த ஹாலுக்கு யார் போக போறா? நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் போக போறாரு. அங்க போட்டோவை கொண்டு வைக்க போறாங்க. அதை முதலமைச்சர் திறந்து வைக்க போறாரு. கதை உண்மை போலே இருக்குதா? இதற்கும் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அந்த கட்டடத்தை, அந்த பில்டிங்கை வாடகைக்கு கொடுத்தது மட்டும்தான் ஆக்ஸ்போர்டோட வேலை. மற்றபடி பெரியாருக்கும் ஆக்ஸ்போர்டுக்கும் 1% கூட சம்பந்தம் இல்லை. திருமுருகன் காந்தின்னு ஒரு உத்தமர் தமிழ்நாட்டில் சுத்திட்டு இருக்காரு இல்லையா, இந்த உத்தமருக்கு பல வருஷத்துக்கு முன்னாடி பின்னொரு பேருண்டு. அது என்னன்னா ஐநா புகழ் திருமுருகன் காந்தி. எதனால ஐநா புகழ் திருமுருகன் காந்தி? இதே போல ஐநா சபையிலையும் இதே போல பல வாடகை கட்டடங்கள் இருக்கு. அதுல ஒரு வாடகை கட்டடத்துல போய் ஈழத்தமிழர்களுக்காக போராட போகிறேன்னு சொல்லிக்கிட்டு கம்பு சுத்தின ஒருத்தர் தான் இந்த திருமுருகன் காந்தி. வாடகை கட்டடத்துல போய் உங்க வீரத்தை காட்டிக்கிட்டு அதை தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறோம்னு துடிக்கிறீங்க பாத்தீங்களா? இதை பல வருஷத்துக்கு முன்னாடி திருமுருகன் காந்தி பண்ணாரு. இன்னைக்கு யார் யாரோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி கருணாநிதி பேர்லையும் இதே போல ஒரு உருட்டு செய்தி வந்துச்சு. ஆஸ்திரிய கவர்மெண்ட் கருணாநிதியின் சேவையை பாராட்டி அவரோட படம் போட்டு ஸ்டாம்ப் எல்லாம் ரிலீஸ் பண்றாங்க அப்படிங்கிறது தான் செய்தி. உண்மை என்னன்னா, யார் காசு கட்டினாலும் அவங்க எந்த புகைப்படம் கொடுக்குறாங்களோ அந்த புகைப்படத்தை அச்சிட்டு ஸ்டாம்பை வெளியிடுறது ஆஸ்திரிய கவர்மெண்டின் வழக்கம். இது அவங்க அரசாங்கத்துக்கு ஒரு வருமானமாவே அவங்க இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பலர் அவங்களோட குழந்தைகளின் பிறந்த நாளின் போது அவங்க குழந்தையின் போட்டோவை போட்டு ஸ்டாம்ப் அச்சடிச்சு வாங்கி கவர்மெண்ட்டுக்கு 3000 அல்லது 4000 ரூபாய் கட்டுவாங்க. இந்த காசை கட்டி தான் கருணாநிதிக்கு பேர்லையும் ஸ்டாம்பை ரிலீஸ் பண்ணாங்க. கருணாநிதிக்கும் ஆஸ்திரிய கவர்மெண்ட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனா கருணாநிதியின் சேவையை பாராட்டி தான் இந்த கவர்மெண்ட் இந்த ஸ்டாம்பை ரிலீஸ் பண்ணிச்சுன்னு ஒரு உருட்டை உருட்டினாங்க. ரெண்டே நாள்ல இந்த உருட்டு மக்கள் மத்தியில வெளிச்சத்துக்கு வந்தது. அசிங்கப்பட்டு நின்னது திமுக. அது மட்டும் தானா? இல்ல, சில நாட்களுக்கு முன்னாடி ஸ்டாலினுக்கு ஆப்பிரிக்க பழங்குடியினர் பிறந்த நாள் வாழ்த்துன்னு சொல்லிக்கிட்டு ஒரு செய்தியை போட்டானுங்க. 2 மணி நேரத்துக்கு கூட அந்த செய்தி தாங்கல. 2 மணி நேரத்துக்குள்ள யாரு காசு கட்டினாலும் பிறந்த நாள் வாழ்த்து சொல்றதுக்குன்னே ஆன்லைன்ல ஒரு ஆப்பிரிக்க பழங்குடியினர் குரூப் கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்காங்கிற செய்தி வெளியே வந்தது. மறுபடியும் அசிங்கப்பட்டு நின்னாங்க இதே திமுக கூட்டம். இன்னைக்கு புதுசா பெரியார் பேரை தூக்கிட்டு வந்து மறுபடியும் அசிங்கப்பட போகிறார்கள். இந்த சம்பவங்கள் குறித்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
இந்த உருட்டுகள் என்னத்துக்கு? இந்த வெட்டி விளம்பரம் என்னத்துக்கு? வருகின்ற எலெக்ஷன்ல இந்த விளம்பரங்கள் திமுகவுக்கு ஏதாவது சப்போர்ட் செய்யும்னு நினைக்கிறீங்களா? இல்ல மக்கள் இந்த விளம்பரத்துக்கெல்லாம் ஏமாற மாட்டாங்க, கண்டிப்பா இது தேர்தலில் திமுகவுக்கு எதிராக தான் அமையும்னு நினைக்கிறீங்களா? அப்படிங்கிற உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த விஷயம், இந்த உருட்டு தமிழக மக்கள் அனைவரும் தெரியப்பட வேண்டிய ஒரு உண்மை அப்படின்னு நான் முழுசா நம்புறேன். நீங்களும் நம்புனீங்கன்னா இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஷேர் பண்ணுங்க. Thank you.